Yes ma'am, நீங்கள் என்ன ப்ராப்ளம் வந்திருந்தீங்க, உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே, என்னோட நேம் நந்தினி. எனக்கு கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறதுக்காகவும் ஸ்ப்ளீன் என்லார்ஜ் ஆகிருக்கிறதுக்காக வந்திருந்தேன். வந்து ஒரு 3 டேஸில் கூசா தெரப்பி பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்தது. இருந்தாலும் மேடம் ஒரு 15 டைம்ஸ் ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஸ்கேன் நான் 10 டைம்ஸ் முடித்து எடுத்ததுலேயே நல்ல ரிசல்ட். எனக்கு இருந்த எல்லா ப்ராப்ளமுமே இப்போ எதுவுமே இல்லை, நீயா எல்லாமே கிளியராக இருக்குன்னே வந்துடுச்சு. ஸோ நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன் மேம் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுலேயே. அதுலேயும் கூசா தெரப்பி Varma எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. அக்கு ப்ரெஷர், அக்குபஞ்சர் மேடம் இதுவும் ரொம்ப பெஸ்ட்டாக கிளியராக நல்லா இருக்குது. எல்லா ப்ராப்ளம்ஸுமே ஈஸியாக கிளியர் பண்ணலாம் வித்தவுட் மெடிசன்ஸ். மருந்து இல்லா மருத்துவம் இது உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே மேம், ஸோ ஜென்ரலாக ப்ராப்ளம்ஸ்னால் உங்களுக்கு கிட்னி ஸ்டோனு, தென் வந்து நீங்கள் என்ன இது PCOD இருக்குது.
பிசிஓடியும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுவுமே எதுவுமே இல்லாமல் கிளியராக இருக்குது.
Okay, and fatty liver and spleen enlargement கூட.
Okay, spleen enlargement actually அதை சொல்லும்போது தான் இவ்வளோ ஏஜ் 34 இயர்ஸ்லேயே ஸ்ப்ளீன் என்லார்ஜ் ஆகிருக்குன்னு என்னை ஒரு செகண்ட் பயம் கொடுத்துனாங்க. பட் இப்போ அது எல்லாமே கிளியராக இருக்குது. என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் அவ்வளோ கிளியராக இருக்குது. இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. Okay, thank you.
Okay, thank you so much. Thank you.